கீரைகள் நம் அன்றாட உணவில் சேர்த்து கொள்ள வேண்டிய முக்கிய பொருளாகும். இருப்பினும் கீரை வாங்குவதிலிருந்து அதை சுத்தம் செய்து சமைப்பது வரை சில முறைகளை பின்பற்றினாலே கீரையின் முழு பலனையும் நாம் அடைய முடியும். முடிந்தவரை ஆர்கானிக் முறையில் வளர்க்கப்பட்ட கீரையே வாங்குங்கள். உங்கள் வீடுகளிலேயே இயற்கை முறையில் வளர்க்க முடிந்தால் மிகவும் நல்லது. வாடிப்போன கீரையை சமைக்கக்கூடாது. பூச்சி அரித்த கீரையையும் தவிர்த்து விடுங்கள். கீரையை முதலில் ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணீர் ஊற்றி சில நிமிடங்கள் ஊறவிட்டு பின் நன்றாக மண் போகும் வரை கழுவி விடுங்கள். பூச்சிக்கொல்லிகளின் தாக்கம் குறைந்து கீரையை சுத்தமாவது முக்கியம். நன்றாக கழுவிய கீரையை நறுக்க வேண்டும். எப்பொழுதும் நறுக்கிய கீரையை மீண்டும் கழுவாதீர்கள். நறுக்கிய கீரையை கழுவினால் அதில் உள்ள முக்கிய சத்துக்களும் வைட்டமின் தாது உப்புக்களும் போய்விடும். சிறிதளவு தண்ணீரில் லேசான கொதி வந்ததும் கீரையை போட்டு வேக வைத்தல் வேண்டும். முழுமையாக வேக வைக்க வேண்டியதில்லை. மழை காலங்களில் மட்டும் முழுமையாக வெந்தால் போதும். கீரையை அதிகமாக பொரிக்கவோ வதக்கவோ கூடாது. வேக வைக்கும் போது மூடி போட்ட பாத்திரத்தில் வேக வைப்பது சிறந்தது. கீரையை தினமும் சாப்பிடலாம். ஆனால் இரவு நேரத்தில் அறவே சாப்பிடக்கூடாது. கீரை செரிமானம் அடைய நீண்ட நேரமாகும். இரவில் நாம் சாப்பிட்ட பின் தூங்கச் செல்வதால் செரிமானமாவது சிரமமாகும். பருப்புடன் கீரையை சமைக்கும் போது பருப்பு குறைவாகவும் கீரை அதிகமாகவும் இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். கீரையில் உள்ள இரும்புச்சத்தை கிரகித்து கொள்ள வைட்டமின் சி உள்ள எலுமிச்சை சாற்றை சிறிது பிழிந்து விடுவது சிறந்தது. இரத்த சோகை உள்ளவர்கள் கீரை சாப்பிடும் போது எலுமிச்சஞ்சாற்றை சேர்த்து கொள்வது அவசியம். எலுமிச்சஞ்சாறு சேர்ப்பதால் கீரை சீக்கிரமே ஜீரணமும் ஆகும். கீரை சாப்பிடுவது நல்லதுதான். இருப்பினும் எதற்கும் ஒரு அளவு வேண்டும் என்பார்கள். அதுபோல் கீரையையும் குழந்தைகள் 50 கிராமும், ஆண்கள் 40 கிராமும், பெண்கள் 100 கிராமும் சாப்பிட்டாலே போதுமானது. அதற்கு மேல் அவசியமில்லை. கீரையை அதிகமாக வேக வைக்கக்கூடாது. அதிகம் வேக வைத்தால் மக்னீசியம், உப்பு, குளோரோஃபில் மற்றும் பிற முக்கிய சத்துக்கள் போய்விட வாய்ப்புண்டு. ப்ரெஷர் குக்கரில் சமைப்பதையும் தவிருங்கள். கீரையை சாதம், இட்லி, ரவை உப்புமா, கேழ்வரகு புட்டு, கோதுமை கஞ்சி போன்ற ஏதேனும் தானிய உணவுடன் சேர்த்து சாப்பிடுவதே முழு பலனையும் தரும். மேலும் இது போன்ற சமையல் குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.